ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சவுதி அரேபியாவோட HRSD penalty விதிமுறைகளில் ஒரு சில அப்டேட்டுகளை கொண்டு வந்திருக்காங்க. இந்த அப்டேட்டில் நீங்கள் ஈடுபடுற வயலேஷனை பொறுத்து 10,000 ரியாலிருந்து 20,000 ரியால் வரை ஃபைன் போடுவாங்க. இந்த அப்டேட் வெளிநாட்டவருக்கு மட்டும் இல்லாமல் உங்களோட எம்ப்ளாயர், அதாவது கஃபீலுக்கும் பொருந்துன்னு அறிவிச்சிருக்காங்க. 10,000 ரியாலிருந்து 20,000 ரியால் ஃபைன் யாருக்கு, எதுக்காக HRSD இதை கொண்டு வந்தாங்க, எந்த மாதிரி வயலேஷன்லாம் ஈடுபட்டால் உங்களுக்கும் உங்களோட எம்ப்ளாயருக்கும் எவ்வளோ ஃபைன் போடுவாங்க, வெளிநாட்டவர் இந்த விதிமுறைகளில் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் கவனிக்கணும், இதை பற்றி தான் இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. HRSD வெளியிட்டிருக்க அப்டேட்டில் ஒரு எம்ப்ளாயர் தன்னோட ஒர்க்கரை வேற இடத்துல வேலை செய்ய அனுமதிச்சாங்கன்னா அவங்களுக்கு 10,000லேருந்து 20,000 ரியால் வரை ஃபைன் போடுவாங்க. இதில் முக்கியமான பாயிண்ட் என்ன, வேலை செஞ்ச வெளிநாட்டவருக்கு இந்த ஃபைன் கிடையாது, எம்ப்ளாயருக்கு தான் இந்த ஃபைனு. சவுதி அரசாங்கம் இந்த பெனால்ட்டியை கொண்டு வந்ததுக்கான முக்கிய காரணமே இல்லீகலான பார்ட் டைம் ஜாப்ஸை கட்டுப்படுத்துறதுக்கும், ஸ்பான்சர்ஷிப் வயலேஷனை கட்டுப்படுத்துறதுக்கும், ஃப்ரீ விசா மிஸ்யூஸ் இதையெல்லாம் கட்டுப்படுத்த தான் இந்த பெனால்ட்டியை கொண்டு வந்திருக்காங்க. உதாரணமாக நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில் வேலை பார்க்குறீங்க, ஆனால் உங்களோட ஸ்பான்சர் எந்தவித பெர்மிஷனும் இல்லாமல் உங்களை வேறு வேலைக்கு அனுப்புகிறாருன்னா உங்கள் மேலே எந்த விதமான கேஸோ ஃபைனோ கிடையாது. கேஸ் அண்ட் ஃபைன் உங்கள் ஸ்பான்சர் மேலே தான் இருக்கும். உங்களோட செகண்ட் ஒர்க்கை லீகலாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வேலை செஞ்சால் எந்த விதமான ஃபைனோ கேஸோ கிடையாது. இல்லீகலாக ஷிஃப்ட் பண்ணாதான் இந்த கேஸ் அண்ட் பெனால்ட்டிலாம் விதிப்பாங்க. HRSD பெண்களை பாதுகாக்கவும் இந்த பெனால்ட்டியை அறிவிச்சிருக்காங்க. பெண்களுக்கான மெட்டர்னிட்டி லீவை எந்த கம்பெனியும் கொடுக்காம ரூல்ஸ் ஃபாலோ பண்ணாமல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு 1000 ரியால் ஃபைன் போடுவாங்க. உதாரணமாக ஒரு கம்பெனி 10 பெண்களுக்கு மெட்டர்னிட்டி லீவ் கொடுக்காம இருந்தாங்கன்னா ஒவ்வொரு பணியாளருக்கும் 1000 ரியால் மாதிரி 10,000 ரியால் ஃபைன் கட்ட வேண்டியிருக்கும். கம்பெனியில் வேலை பார்க்குற பெண்களுக்கு 6 வயது கீழே குழந்தைகள் இருந்தாங்கன்னா நர்சரி ஆர் சில்ட்ரன் ஃபெசிலிட்டி அந்த கம்பெனி கொடுக்கணும். அப்படி கொடுக்காட்டி 3000 ரியால் ஃபைன் போடுவாங்க. சவுதி அரசாங்கம் இவ்வளோ பெரிய முயற்சி எடுக்கிறதுக்கு காரணமே பெண்களுக்கான வேலை சுற்றுச்சூழலை ஃப்ரெண்ட்லியாக உருவாக்கணும் அப்படின்றதுக்காக தான். ஹரஸ்மெண்ட், கம்பெனியில் ஊழியர்களோட புகார்கள் இதெல்லாம் கவனிக்க கம்பெனியில் கமிட்டி இருக்கணும். அப்படி இல்லாமல் இருந்தால் 1000லேருந்து 3000 ரியால் ஃபைன் போடுவாங்க. இந்த பெனால்ட்டி விதிமுறையினால சவுதியில் பணியாளர்களோட ப்ரொடக்ஷன் அதிகமாக இருக்கும். இந்த பெனால்ட்டி விதிமுறைகள்லாம் ஆசாத் விசா வச்சிருக்கவங்களுக்கு கிடையாது. ஏன்னா ஆசாத் விசா வச்சிருக்கவங்க லீகலாக டிரான்ஸ்ஃபர் ப்ராசஸை ஃபாலோ பண்ணுறாங்க. சவுதியில் ஜாப் சேஞ்ச் சிஸ்டம் டிஜிட்டலாக இருக்கனால இது 100% லீகலாக நடக்குது. அதாவது ஜாப் டிரான்ஸ்ஃபர் ரெக்வஸ்ட், நியூ எம்ப்ளாயருக்கான அப்ரூவல், HRSDயோட சிஸ்டமோட அப்ரூவல், கான்ட்ராக்டான ரினிவல், இது எல்லாமே சட்டப்படி நடந்தால் எந்த ப்ராப்ளமும் இல்லை. இந்த பெனால்ட்டி விதிமுறைகள்லாம் முழுக்க முழுக்க எம்ப்ளாயருக்கு தான் போட்டிருக்காங்க. அதாவது ரூல்ஸை ஃபாலோ பண்ணாமல் இருந்த இல்லீகலான எம்ப்ளாயருக்கு மட்டும்தான் இந்த பெனால்ட்டி வரும். கரெக்டான ஜாப் ட்ரான்ஸ்ஃபர் எப்படி பண்ணணும்னா கிவா போர்ட்டல்லையோ இல்லை அப்சர் போர்ட்டல்லையோ ஆன்லைனில் ரெக்வஸ்ட் பண்ணணும். அதை எம்ப்ளாயர் உங்களை அப்ரூவ் பண்ணிட்டாருன்னா சிஸ்டம் வழியே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அப்ரூவல் ஆயிரும். இதனால எந்த ஃபைனும் கிடையாது, எந்த இஷ்யூஸும் வராது. இல்லீகலாக ஜாப் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணீங்கன்னா ஒர்க்கருக்கு எந்த விதமான பனிஷ்மெண்ட்டும் இல்லை. ஆனால் ஸ்பான்சருக்கு 10,000லேருந்து 20,000 ரியால் வரைக்கும் ஃபைன் போடுவாங்க. இந்த பெனால்ட்டி விதிமுறைகளில் வெளிநாட்டவர் நம்ம என்ன மாதிரி விஷயங்கள்லாம் கவனிக்கணும்னா ஸ்பான்சர் பெர்மிஷன் இல்லாமல் வேற ஜாப் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண வேண்டாம். லீகலாக ட்ரான்ஸ்ஃபர் ஆப்ஷனை யூஸ் பண்ணுங்க. கான்ட்ராக்ட் காப்பியை சேஃபாக வச்சுக்கோங்க.
லேபர் லா வயலேஷனை அவாய்ட் பண்ணுங்க. ஸ்பான்சரும் இதில் ஒரு சில விஷயங்களை கவனிக்கணும். ஒர்க்கரை இல்லீகலாக வேற ஜாபுக்கு அனுப்பக்கூடாது. லீகல் கான்ட்ராக்டை ஃபாலோ பண்ணணும். இப்போ நான் சொன்ன எல்லாமே HRSD வெளியிட்ட அஃபிஷியல் பெனால்டி லிஸ்ட். இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. மேலும் சவுதி அரேபியா பற்றிய தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.